இரவு வந்துட்டு நித்திர கொள்ள பயமா கிடக்கு செத்தாலும் வந்து
காடு வாண்டது வீடு போகணும்.
ரெண்டு கரண்ட்டை வச்சு அம்மா அவ்வளோத்துல யோசிக்கலாம். ஆத்தனை இழுத்து ஆத்தனை.
இப்பவே சுட்டு
இங்க பாருங்க, என்ன பெட்டி என்ன பாருங்க.
அந்த கொலஸ்ட்ரால்காரர், அந்த ஆபரேஷன் செய்யறவர், அதுக்கெல்லாம்
தெரியும், உங்க பார்க்கவே வந்துட்டு இங்க பேர் லெவல்ல இருக்கு. இங்க பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
விஜிசன்.
நான் விதுஷன். நீங்களே?
விஜிசன்.
நீங்க யாருன்னு?
விஜிசன்.
ஆனா நீங்க யாருன்னு? ஆமாம்மா, நீங்க ஓகே. இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா, வழமை போல வந்துட்டு எங்கண்ட வீட்டு முத்தத்தெல்லாம் நிக்கிறோம். என்ன என்னண்ணே?
அம்மா சரி எடு.
சரி, எங்கன விட்டு முத்தத்துல வந்துட்டு நிக்கிறோம். ஓகே, ஏன் நாங்கள் நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அம்மைக்கு வந்துட்டு இப்ப வருஷங்கள் வருது என்ன, தை வருஷம், அதாவது தை பிறக்கு தானே, தை பிறந்தா வந்துட்டு வழி பிறக்குமான்னு சொல்லி தானே. அப்ப எங்களுக்கு ஏதாவது வழி பிறக்குன்னு சொல்லி நாங்க பார்ப்போம். வீடியோல நாங்க பார்ப்போம்.
ரெண்டு கேட்டு விட்டு கிடக்கு, ரெண்டு
ரெண்டு கேட்டு விட்டாக்க என்ன ஒன்றால திறந்து போறானே என்ன. சரி, அப்படி வந்து நாங்களே இல்லை இந்த காய்ச்சல் நிக்கிறோம். இப்போ வந்துட்டு புது வருஷம் வருது தானே. அப்போ வந்துட்டு அம்மா என்ன சொன்ன வேண்டாம், அப்படியே புது வருஷம் பண்ண வரைக்கும் வந்துட்டு ஒரு இனிப்பா தாண்ட ஆரம்பிக்கணும், கொஞ்சம் உரைப்புல ஆரம்பிச்சா வந்து பிழைச்சி போடும்டா என்று அப்ப அம்மா சொன்னா, ஒரு sweet ஒன்று போடுவோம்.
அப்படி அடிச்சு கொளுத்துற
என்ன அப்படித்தானே?
தனியா இருக்கு.
அம்மா சின்ன பிள்ளைல முதுகுல சட்டை சட்டணும் அம்மா. என்ன sweet தானே? sweet தான் மாதிரி ஒன்று செய்ய போறோம். வந்துட்டு அம்மா சொன்னா வித்தியாசமா தான் செய்ய போறோம்னு. அது மாதிரி என்ன தெரியுமா செய்ய போறீங்க? யாருமே செஞ்சு பாத்துக்க மாட்டீங்க. இதுக்கு எதுக்காக என்ன என்ன செய்ய போறீங்க?
கரெக்ட்.
கரெக்ட்ல அம்மா செய்ய பணியாரம்.
பணியாரம்.
பணியாரம் கிழங்கா பணியாரம்.
பணியாரம்.
பெடக்கா பணியாரம்.
பணியாரம்.
கரண்ட் பணியாரம்.
கிழட்டு பணியாரம்.
சரி, ஓகே. நாங்கள் வந்து கரண்ட்ல வந்துட்டு ஒரு பணியாரம் செய்ய போறோம். அதை தான் வந்துட்டு நீங்களுமே வந்து பார்க்க போறீங்க. தொடர்ச்சியா வந்துட்டு வீடியோ பாருங்க. இப்ப நாங்க வந்துட்டு என்ன மாதிரி செய்யறோம்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு பார்க்க போறோமே நம்ம.
வாங்க பாப்போம்.
சரி வாங்க, இப்போ செய்வோம். எப்படி வந்து
அம்மா நீ உண்ட காணையில பாத்தீங்க
சுனாமியில கொண்டு போட்டது. இங்க வாங்க. அங்கே தொங்கலே கிடக்கு.
அதுக்கு ரெண்டு தான் அந்த நிறம் அல்லாடி என்ன செய்யும்?
ஓ, மேல.
மிளகு எல்லாம்
அதுனா அப்படின்னா நல்லதா போடணும்.
கீழே போத்து விட வீடு அடிக்கிற மாதிரி.
அப்படின்னா புள்ள நாங்கள்
அது என்னண்டாங்க, காடு வாண்டது வீடு போகணும்.
வா எங்களை வீடு
இங்க வாங்க, வீடு இப்ப நீங்க வீட்டை வாங்க. சரி சரி, தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. இப்ப நான் நம்ம அம்மால சேர்ந்து பணியா செய்ய போறோம். தொடர்ச்சி வீடியோ பாருங்க. இப்ப நாங்க வந்து எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். என்ன பாப்போமே? ராய் பாப்போம். நாங்கள் வந்து இப்ப செஞ்சு பார்ப்போம். வாங்க, உள்ள வாங்க.
நான் வெயில் என்ன மாதிரி பிடிச்சி ரெண்டு வச்சு விட உங்க பேக்கு.
பார்க்காத நம்ம
அடே, அதை அஞ்சு அஞ்சு பாக்க இப்ப ரெண்டு
அது இப்ப என்ன வடுதா கிடக்கு, இந்த மாதிரி கிடக்கு.
நிறமா சொல்லு, வெயில் பிடிச்சா என்ன செய்யும்?
வெயில் பிடிச்சானே
அப்ப போறாங்க.
அவங்க ஒரு நிறக்கம் தெரியும். இது வந்து நாங்க கலட்டி விட இப்ப பார்க்க வடியா இருக்குல்ல, என்னமே மனுஷருக்கு திருப்பி வடியா இருக்கு.
அங்க பாரு, அது இந்த வடிவ இந்த மாதிரி கிடக்கண்டு சீரா கட்டிக்கண்டு வெயில்
ஆனா உண்மைக்குமே
தண்ணி வாங்குதானே.
வெயில் பிடிக்காம இந்த மாதிரி கிடக்கண்டு.
விழுவே இல்லைன்னு கவுன் தான் நடந்தவன் நல்லா குழாவி கொண்டு இருக்காதுல்ல.
ஏன்னா அதான்
ரைட், இங்க வாங்க. இதுல இருந்தான் வந்துட்டு இப்ப அம்மா ஏதோ செய்ய போறாவாம்.
பங்குனி வெயிலுங்க இந்த மாதிரி இருக்கும்னு பாருங்க.
இங்கே அம்மா பார்த்தா தெரியும், இந்த ரெண்டு கரெக்டா வச்சு தான் வந்துட்டு அந்த பணியாரம் செய்ய போறீங்க.
ரெண்டு கரட்டை வச்சுட்டு பணியாரம் செய்ய நான் என்னென்ன மாதிரி செய்யறேன்னு மறக்காம சொல்லி கொண்டிருக்கிறேன்.
ஓ
என்ன இல்ல ஒருமிக்க சொல்லேடா.
சொல்லுங்க. அதை தான் கேட்டேன். அன்றைக்குமே வந்துட்டு ஒரு sweet செஞ்சீங்களா? அதை பார்த்துட்டு
இப்ப என்னன்னு சொன்னா முதல்ல கரட்டை வெட்டி இப்படி வலிச்சு எடுத்துட்டு இந்த கருப்பை வெட்டி கழுவி அவிய விட்டுட்டு பிறகு செய்ய மிச்சத்தை பார்ப்போம்.
ஓ ம்
இப்ப செய்யறத இப்ப சொல்லுவோம்.
சரியா அம்மா, எனக்கு ஒரு டவுட் ஒன்றும்மா.
என்ன
எனக்கு வந்து இரவு நான் சொன்னேன் அன்னைக்கு ஒருக்கா இரவு வந்துட்டு நித்திர கொள்ள பயமா கிடக்கணேம்மா, செத்தாலும் வந்து
ஏ உதுக்கு வேற எனக்கு தெரியாது இல்லையா?
உண்மைக்குமே 2 நாளா வந்துட்டு நான் நித்திர கொள்ள இரவுல வந்து கிடக்கைக்குள்ள யோசனை வந்துட்டு நான் அதை யோசிக்கல, அது வருது அப்படி யோசனை.
ஏன் அதை யோசிக்கிறேன்? அப்ப அது நீ யோசிக்க
நான் அன்றைக்கு மேலும் இருந்து அழுது போட்டேன் தெரியுமோ. இரவு ஒரு 3-4 மணி வரைக்கும் மணி இருந்தாலும் அது அழுது போட்டேன் தெரியுமோ.
நீ ஞாபகத்துல விட
இல்ல பயந்து போட்டேன் நான் செத்தாலும் வந்து. அப்படி ஒரு இது மாதிரி இருக்குது. ஏன்னு தெரியும் எங்களை எனக்கு மட்டும் போவா அப்படி ஏன்னு தெரிஞ்சா மறக்காம ஃபோன் பண்ணுங்க. மட்டுங்க பாருங்க, ரெண்டு கரெக்டை வச்சு அம்மா அவ்வளோத்துல யோசிக்கிறான்னு பாருங்க. அம்மா எல்லாம் ஒரு கூட படிச்சிருந்தா எங்கேயோ நிக்க வேண்டிய ஆள் நீங்க தெரியுமா?
உன்னோட இருந்திருக்க மாட்டேன்.
இல்லையம்மா, டாக்டர் இல்லாட்டி இவர் மில்லியன் இருப்பாரு, ஹார்ட் பேஷண்டா அந்த இது செய்யறாளா,
உன்னை என்ன ரெண்டு பார்த்துருப்ப.
அதுதான் பார்த்துருப்பீங்க.
அம்மா
இங்கிட்ட அம்மம்மா
யாரு கனவுதான்
ஆமா கொண்டாடுறேன் குடிக்கலாம்.
ஐயோ
குடிப்பா தெரியுமா? இல்ல ரொம்ப சீனியம் படாது.
இங்க கரெக்டாக பாருங்கம்மா, என்ன வெட்டுறான்னு கிட்ட கொண்டு வந்து ரெண்டு கரெக்டாக வச்சு இன்றைக்கு எங்க வீட்டை ஒரே கனியாரமாக தான் இருக்க போகுது. சரி இல்லாட்டி ரெண்டு கரெக்டாக காசே தான் செய்யறாங்க.
கேரட் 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 பணியாரம்
ஆ என் கண்ணு இது இங்க கீழே வந்து வருது. அப்ப இது அம்மா தேசினே ஆத்துனால காட்டுற வடிமா இருக்கா ஆத்தனை இழுத்து ஆத்தனை இதாம்ல.
இல்லை. இதோட என்னென்ன கிடக்கு கடிச்சு குடிச்சு
எல்லாம் இந்த காலத்துக்கு
கரெக்டாக கரைச்சி குடி. ஓகே, நாங்களும் இப்போ வந்துட்டு என்ன செய்ய போறோம்னா இதில் நல்லா வட்டி போட்டு அடுத்த வருடம் என்ன செய்ப்பீங்க?
இல்லை, அவிய வைக்க அவிய வச்சுட்டு வரேன்.
ரைட், இவ்வளோத்தையும் வந்து வெட்டி ஆக்கிட்டாங்க. என்னமோ வந்து இவ்வளோத்தையும் அவிய வைக்கணும். நாங்கள் நல்லபடியாக அவிய வச்சு போட்டு மிச்சம் வந்துட்டு எப்படி செய்யறேன்னு சொல்லி நாங்கள் நீட்டாக வந்து பார்ப்போம்.
நீட்டா பார்ப்போம். அதுவும் ம் சரி.
நல்லபடியாக வந்துட்டு அவிச்சாச்சு நம்ம கரெக்டு. இங்கே அம்மா வந்துட்டு கரெக்டு நல்லபடியாக அவிச்சிட்டா. காட்டுங்கம்மா கரெக்டு இருக்கா? இங்கே பாருங்க, கரெக்டு கரெக்ட் நல்லபடியாக அவிச்சு.
கரெக்டாக தெரியாது.
கரெக்டு வந்துட்டு பொதுவாக பிடிக்கும் எனக்கு.
அரைஞ்சு.
ஆனால் வந்துட்டு அம்மா ஸ்வீட்டாக செய்ய போகிறான்னு கொஞ்சம் நல்லா இருக்கு மேனம்மா.
ம்.
முதல்ல செஞ்சீங்க சவ்வரிசியில் ஆரம்பத்தில் அந்த பூக்கண்ணில் கொட்டின மூட்டை உனக்கு அம்மா அந்த பெரியம்மா மத சைட்டில் செஞ்சீங்க தெரியுமே.
ஆ
அது வந்துட்டு என்ன போரில் உள்ள இருந்தது செய்யக்குள்ள. ரைட், கரெக்டெலாம் போட்டு போய் என்ன செய்யணும்?
அடிச்சிட்டு மிக்சியில்
யாருக்கு மிக்சியில் அடிக்கணுமே. ஓகே, மிக்சியில் போட்டு அடிக்கணும்.
தண்ணி விட்டுட்டு.
தண்ணி போடணும். என்னம்மா நிறைய எடுக்கிறீங்க, தண்ணியெல்லாம் போடக்கூடாது, செலவில்லை ஓடுது.
அப்ப
என்ன
இது இப்ப அடிக்கிறதோ தெரியாவா? அப்போ
ஆனா அம்மா வந்து பவுடர் பூசையில போட எனக்குண்டா.
அம்மா இது அதுல வை.
அது பூராடு பவுடர் வீட்டால
அம்மா இது அதுல வை.
ஆ
அம்மா அதுல வை.
ஏன்
என்னம்மா
சுடுதே
சுடாத தூக்கணும்.
சரி, நான் அடிச்சுட்டு பார்ப்போமே. இப்ப அம்மா ஏலக்காயை போட மறந்துட்டீங்க போட. என்னம்மா வருது இல்லையே?
ஐயோ இங்க
இது வந்து இதுதான் சொல்றது, நீங்கள் செஞ்ச வேலையை நீங்க ஒழுங்கா செய்யணும். பாருங்க, ஊத்து போட்டு எனக்கு அடிக்க தெரியும்.
மூணு. இல்ல வேண்டாம் வேண்டாம்.
இதான் சொல்ற கஞ்சி வேலி.
பாவம் எடுக்க மாட்டாடா, அதை விட்டுடுதுடா. அது
சாப்பிட்டு நீங்க போட மிக்சி கப்பு பிடிச்சி. சரி அம்மா, இப்ப அடிச்சிட்டீங்க மிக்சியில.
இதுக்கு தேவையான அளவு சீனி போடுவோம்.
மா எடுத்துக்க போறீங்க சீனி எவ்வளவு?
அம்மா அவிச்சம்மா ஒரு சுண்டு.
ஒரு சொல் ரெண்டு கரெக்டுக்கு ஒரு சொல் மாவும் கையால வந்துட்டு 3 தரம் சீனி அள்ளி போடுவோம்.
அது கொஞ்சம் அது அவை ஒவ்வொரு தரம் செய்ய தங்க தங்க
இங்கே பாருங்க, இது வந்துட்டு கரெக்ட் அடிச்சாச்சு ஏலக்காய் போட்டு சரியா வந்துட்டு என்னன்னு சொல்றேன்.
போட்டு
பனங்க களி பரட்டுன மாதிரி இருக்கேன்.
குழைக்கணும். அது மாதிரி தான் வரும். ஆனா டேஸ்டா இருக்குமா?
எனக்கு கரெக்டாக பிடிக்காத, டேஸ்ட் இல்லாட்டி தெரியும். நான் எனக்கு உடனே பிஸ்கெட் வாங்கிட்டீங்கம்மா. அம்மா சொன்னா பிஸ்கெட் வாங்காத, நான் செஞ்செல்லாம் சாப்பிட்றேன். சரி, நாங்கள் நல்ல வடிவா வந்து உழைச்சி எடுத்து போட்டு நாங்கள் காட்டுறோம். என்ன
ம் விழும்.
இப்படி கையால் கிளி கிளி பிணைங்காய் போட்டு நான் ஓ
பிரிஞ்சாச்சே? இப்போ அம்மா நல்லபடியாக குழைச்சிட்டாங்க.
பிணைங்காய் பண்ணியாக மேலே
பணங்க பண்ணி தான் கிடக்கிறேன் அப்படியே.
ம் நல்லா இருக்குங்க.
சரி, இப்போ என்ன செய்ய போறீங்க?
என்ன சூடா என்ன அதை எப்படி
இப்போ என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க.
போடுவோம். என்ன எப்படி?
பிணைங்க போடுவோம்.
Right right, அம்மா தான் பொறிக்கணுமா?
ம்
அம்மா பொறிச்சா தான் பாட்டி சுட்டு வணங்க பணியாமே இருக்கும்.
எனக்கு கண்டறியாத
ஏ உங்களுக்கு கண் தெரியான்னு சொன்னா என்ன காதை?
சூடு. ம்
எண்ணெய் நல்லபடியாக கொதிச்சுன்னு வரணுமே அம்மா. அம்மா அப்பாரும் இன்றைக்கு வித்தியாசமாக தான் வந்து செய்ய இருக்கிறார். இப்போ புது வருஷத்துக்காண்டி இப்போவே ரெடி ஆகிட்டீங்களே?
இப்பவே சுட்டு
ம்
ஆ வச்சு
பண்ணி வைக்கப்போம்.
பேக் பண்ணி வைக்க போறீங்களே, அப்போ தான் கொலச்சோல் எல்லாம் பேரும் அம்மாவுக்கு.
போட்டோம்.
நல்ல வடிவா எண்ணெய் கொதிக்கட்டும் பார்ப்போமே. எண்ணெய் நல்ல வடிவா கொதிக்கட்டுமே. பொரிப்போமே நம்மா.
கொதிக்கட்டும்.
கொதிச்சிச்சு. யாரண்ணே? ஆ பின்னுசு வாயில் அடிக்கணும் மகண்டு. பாவம் சின்ன பிள்ளைகளுக்கு அந்த ரசக்கு தீத்த மாதிரி தெரியுங்க.
வாண்ட கையால் கிளி போடலாம்.
ஆ கரண்டியால எந்த காலம் கண்டது இந்த கரண்டி என்ன மாமா?
என்ன அம்மா கேட்க மாட்டா.
இப்போ கண்ட கரண்டி
அது கொஞ்சம்
அம்மா அம்மா அமிர்தனை போல நிப்பா.
கொதிச்சிட்டு கொதிச்சிட்டு கொதிச்சிட்டு
சரி, எப்படி ஒரு கரண்டியால இப்படி
இங்கே என்ன பெரிய
இப்படி பிள்ளைங்க காண்டி தானே என்ன முகம்.
ம் ஆமாம்மா, உங்களுக்காண்டி தான் அம்மா அன்னைக்கு மினக்கட்டு செய்யல தெரியுமோ?
ஓ நான் சாப்பிடுவாங்க.
ம்
எனக்கு நாடகம் பார்த்து பார்த்து சாப்பிடணும்.
ம்
இந்த இந்த இந்த
எனக்கு இன்னும் அவ்வளோ வேலை. டிசம்பர் தண்ணி அள்ளி கொண்டு வர போறான். நான் இதை சுட்டு கொண்டிருக்க அப்புறம் நான் புட்ட வைக்கணும்.
ம்
சரி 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 சரி, சின்ன தட்டி
சரியே. ஓகே, இப்போ வந்துட்டு நல்ல வடிவா எல்லாம் பொரிஞ்சுன்னு வரட்டு நாங்கள் எடுக்கல பார்ப்போம்.
எடுக்க
சத்தம் கேட்காதாமே நோய், சத்தம் கேட்காதாம்.
அதே மாதிரி வருமாடா.
சத்தம் கேட்கும் பேருந்து.
ஆனா இது கண்டபடி ஒருத்தருக்கும் கொடுக்க கூடாது.
சரி.
அந்த கொலஸ்ட்ரால்காரர், அந்த ஆபரேஷன் செய்தவர், அதுக்கெல்லாம் இது கொடுக்க கூடாதா?
ஓ ஆ சரியா.
ஆவா தண்ணி
ஓ சரி, நாங்கள் வந்து நல்லபடியாக பொரிச்சு எடுத்துட்டு பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் கூட கொஞ்சம் அதையும் பொரிப்போம். அதையும் நல்லபடியாக வந்துட்டு பனங்காய் பணியாரம் மாதிரி வந்துட்டு பொரிச்சு எடுத்தாச்சு. கிட்ட கொஞ்சம் காட்டாம இருக்கா? இங்கே பாருங்க, நல்ல பனங்காய் பணியாரம் மாதிரி வந்துட்டு பொரிச்சு எடுத்தாச்சு.
நல்ல கலர்.
இந்த கலரா கிடக்கு அம்மா காட்டுற அப்படியே நல்ல மாதிரி பொரிச்சு எடுத்தாச்சு.
தேடனேம்மா இருக்கா?
இப்போ அடுத்த டைமே வந்துட்டு அம்மா போடுற பாருங்க. நான் நினைக்க எப்படி வந்து கரண்ட்ல வருமானு தெரியுமோ?
இது
ம்
எங்க இருந்து சொன்ன மறுமலை இருந்து
எங்க? ஆ ஆ அது ஆ
எந்த நான் போறேன்.
ஆ யாரு காதை சொல்லுங்க. ஆ ரைட், swiss ல இருக்கிற ஒரு அக்கா வந்து சொன்னாங்க அம்மா அதை செய்ய சொல்லி. அந்த அக்காவுக்கு தெரிஞ்சிருக்கு பாத்தீங்க இப்படி செய்யலாம்னு.
ஆனா இங்கே
இங்கே தான் கொண்டு காட்டுறாங்க நைஸா. இங்க பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன்.
சட்டி வாங்கி தஞ்சாட்டுங்க.
ஏன் இந்த பனங்காய்க்கு போய் அடிச்சு உரிச்சு மினக்கடுவான்.
என்ன டேஸ்ட் இல்லை வேணும்.
தான் எல்லாம் இது சத்தம் இல்லை.
இங்கே பாருங்க என்ன பொட்டி என்ன பாருங்க.
சத்தியமா நீங்க இல்ல நம்ம கேட்க பாத்துறீங்களானே.
முட்டை மாதிரி
நான் அது இந்த சமையல் சோடாவோ அந்த அப்பச்சோடா அது போடையில ஒன்றும் போடையில தனியா மாத்தான்.
ம் சரிம்மா, நான் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்து போட்டு பார்ப்பேன் சாப்பிடு.
பொறு பொறு நீங்க பொறு.
என்னம்மா
அம்மா இது ஒன்று சொன்னா கொஞ்சம் பூரியாம்மா பாப்பா தெரியுமா?
அந்த கொஞ்சம் மொஜக் மொஜக்கன்னு சாப்பிடத்தானே இந்த வாயால.
மற்றும்படி என்ன சொன்னா இப்ப துள்ளி அடிப்பா. இதுகளை
எலி போடாத, எலி போடாத.
ஏற்ற மாதிரி
என்னம்மா எல்லாத்தையும் நான் பொரிச்சு எடுத்து போட்டு பார்ப்பேன் என்ன?
ஒன்று தண்ணியில கண்டுபிடியா.
ஓ தண்ணி அடிட்டு வரேன். ஓ செஞ்சு முடிஞ்சுது என்ன?
ஓ இஞ்சு கனகாக்கா தான் ஒரு மாற்றம் இல்லை.
இங்கே பாருங்க பணம் கேட்க இங்கே பாருங்க என்ன மாதிரி செஞ்சு முடிஞ்சதுன்னு பாருங்க.
உங்க
சரி ஓகே, அம்மா வந்துட்டு நல்ல வடிவா வந்துட்டு அம்மா செஞ்சு முடிச்சுட்டு அம்மா வந்து அப்படியே பனங்க பணியார மாதிரியே இருக்கணும்மா.
ஓ
அப்படி ஒரு மாற்றமுமே இல்லை, அப்படி 100 வீதம் பனங்க பணியாரம் தான் சொல்லுவேன். என்ன
இது அம்மா மாடுக்கு காது கரம் பிடிச்சு போச்சு.
என்ன சொல்லுவாங்க அந்த பனங்க பணியாரம் செய்யக்கல அந்த சில செஞ்சு விற்கிறது இல்லை, அப்ப இதையும் செஞ்சு போட்டு கொஞ்சம் விலை குறைவு என்ன செய்வோம், ரெண்டையும் கலந்து கொடுப்போம்.
என்ன இதுதான் ஒரு கதைக்கு விலை கூட கொடுக்கணும் கேரட்டு.
ஏய், இதுக்கு என்ன ஊரை? ஓ
இல்ல நான் இல்லாட்டி கரெக்ட் பண்ணியாரம் சொல்லி போட்டு பனங்க பணியாரம் கலந்து விடலாம் ஒரே. அப்படி வந்து வித்தியாசம் தெரியும். உங்க பார்க்கவே வந்துட்டு இங்க வேறு லெவலில் இருக்கு. இங்க பாருங்க, இன்னைக்கு வந்துட்டு பிளேன் டீ எடுத்து வச்சுக்கேன் ரெண்டு கையும்.
அப்படியே பிளான்டி எங்க காட்டுங்க.
சுடுதம்மா சரியா? சரி இப்ப நாங்க வந்து சாப்பிடுவோமே. பெஸ்டா வந்து அம்மாவுக்கு தான் நாங்க ஒன்று ஒன்று தீத்தி போடுவோம். சரியா? ஒன்று மெதுவா
ஒன்று தீட்டாண்டா
அதனால நான் இதாண்டி பார்க்கல.
ஆவணா பார்த்துக்கோங்க.
அம்மம்மா காட்டி சோறு கொஞ்சம் குறைவான போடும். இப்ப கூட போட
அவனுங்க அவனுங்க முழுசா வைக்கல, வச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
முழுசா
முழுசா வச்சு அம்மா சாப்பிட மாட்டேன், ஏன்னா வெளில இல்லை இல்லை நாங்க அவன் சாப்பிடுவோம்.
அம்மா ஆ என்ன சொல்லு
இனிப்பு காண என்ன
சீனி காணாது.
அது பிளேண்டி சீனி போட கூட போட்டாச்சுன்னா
முடிஞ்ச உழுகிட்டு தான் முடிப்போம்.
அந்த
அம்மா ஆகட்டும்,
ம்
அம்மா ஆகட்டும்.
ஓ ஆகட்டும். சரியா சொல்லுது. ம் வாங்க.
உனக்கு நல்லா தான்
என்னோட
சாராயம் வச்சு சாப்பிடுவாங்க.
ஓ
இன்னும் அதே மாதிரியே இருக்குமுண்ணே. இப்ப பனங்காக்கா
வருஷம் முடியும் மட்டும் வந்து சாப்பிடலாம், அவ்வளோ அது வந்து டேஸ்டா இருக்கு. ஓகே, உண்மைக்கு வந்துட்டு அவ்வளோ வந்து நல்லா இருக்குது. வருஷம் முடியும் மட்டும் வச்சு சாப்பிடலாம் போல. என்னம்மா அவ்வளோ தான் டேஸ்டாக இருக்குது. தம்பி எங்கன்னு யோசிப்பீங்க. தம்பிக்கு வந்து கொஞ்சம் காலையில் புண்ணண்டபடியாக வருது வர்றானே இல்லை, நான் கொஞ்சம் நோவு அழுது கொண்டு நிற்கிறேன். என்ன ம் அம்மா சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நான் என்ன தேத்தனி கூட நான் கூட தண்ணி சீனி போட்டா
இந்த பிளேன் வச்சிருக்கீங்க. ஆமா
கூட தான் போட்டு ஆக்குறேன்னா.
கவனம்.
ஆனா பிரச்சனை என்னன்னா இதுக்கு குறைச்சிட்டேன் சீனி காணாது.
ஏ ஆமா, சாப்பிடு.
இல்ல
அதான் வந்து கொஞ்சம் உடைக்கத்தான் போகணும். உண்மைக்கு வந்துட்டு யாருனாலும் சாப்பிடு பாருங்க.
நல்லா இருக்கு. என்ன நல்லா அதை விட என்ன சொல்லுவாங்க, ஒரு அப்பச்சோடா போட்டதோ ஒரு இது போட்டோ ஒன்றும் இல்லை.
ம் ம் ம்
தனியா மாவும் கேரட்டும் ஏலக்காயும் இந்த மாதிரி பொசு பொசுன்னு வந்துருக்குது.
ம் கவலை உங்களுக்கு சொன்னா சந்தோஷப்பட போறீங்க.
வாவ்,
நான் சொன்னேன் எங்களுக்கு நீங்கள் சமைச்சு சாப்பிட்றப்ப ஆசையாக இருக்காம ஒரு நாள் நான் சொல்லுவேன் முறை ஒரு நேரம் வந்து சாப்பிட்றக்கு இங்கே வந்து எங்களுக்கு சமைச்சு சாப்பாடு அவ்வளோ வந்து டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு சாப்பாடு டிவியில் பார்க்கலாம். அப்படி வந்து வந்து சாப்பிட உங்களோட அம்மா சொல்லுங்க டெய்லி சாமி போட சொல்லி.
நீ என்ன கேட்டுறேன் விளங்குது.
உண்மை சத்தியமா அன்றைக்கு நேற்று திடுக்க மீன் காய்ச்சினே இல்லை.
அடே அடே,
அதெல்லாம் அவங்க ஒட்டி செஞ்சு காய்ச்சுவாங்க. பார்க்க வந்துட்டு வாயெல்லாம் மூடுதான்
ஆனா நல்ல வடிவா கிடக்கு. அம்மா நாங்க ரெண்டு பேரும் கதை கதையாக அடுத்தடுத்து நடக்குது. ஐயோ
கொலச்சோதர போகுது.
கொலிட்டோல்
ம்
அதான் என்ன கூப்பிட்டேன் நீங்கள்.
என்ன பேர் இது?
இல்ல, இங்க சுகர் கொலஸ்ட்ரால் பிரஷர்காரர் இவ்வளவு பேருமா வீட்டுல குந்தி இருக்க கூடாதா?
ம்
நடக்கணுமா, நல்லா நடக்கணுமா அம்மா?
எங்க
நான் செய்கிற வேலை சொன்னான்.
நம்ம வேலையை கிடக்கணுமா?
அப்ப என்ன பேர் கொஞ்சம் ஒரு நாள் இதுல இருந்து தொடங்கி கிராம போய் டவுன் சுற்றி கொண்டு வாங்க ஒரு நாள் கிளம்பி.
நட நட
சரியா?
நடக்கணுமா? நடந்தா தானே அது நல்லதா? வெயிட் வரக்கூடாதா?
உனக்கு வந்துட்டு
அதுக்காண்டி கஷ்டப்பட்ட வேலைகளை செய்து வருத்தத்தை வாங்க சொல்லி நடக்கணுமா?
இல்லாட்டி பயந்து வந்துங்க வீட்டில் ரொம்ப அடிக்குது.
நட.
நீங்க வாங்க பெனங்காய் பணியாரம் தோத்து போடும். உண்மையா சொன்ன போனோம் இங்கே அவ்வளோ டேஸ்டாக இருக்கு.
ஐயோ உண்மையா
திராட்சை பழம், திராட்சை பழம்.
ஆ ம்
அந்த என்ன செரிப்பழம்
ம் மணி அதுவுமே ஓரளவு நம்ம தான் சாப்பிடவே யோசிக்கணும். என்ன
நல்லா இருக்கு.
இந்த தெவி சக்காக்கு தான் நன்றி சொல்கிறோம். என்னம்மா பார்த்து வேறு லெவலில் பார்க்கவே உண்மை வந்து வேறு லெவலில் கண்டிப்பாக வந்துட்டு இதே மாதிரியே நீங்களுமே வந்து செஞ்சு பாருங்க.
அதான்
அவ்வளோ நல்லா இருக்கு. கொஞ்சம் ஒரு பஞ்சு மாதிரி இருக்கு. இங்கே பாருங்க.
அப்படியே வேற
கொஞ்சம் ஆமாம்மா தேய்ச்சி தேய்ச்சி துவைச்சு சாப்பிடணும்மா. ராய் இதான் முடுவேன் பாருங்க முழுசா சாப்பிட்ற மாதிரி சொல்லி போட்டு துசியை சாப்பிட்றா.
எண்ணிகளும் எல்லாம் கூட ஆண்டவா இந்த கரண்டியா.
ம் ஓகே, இந்த வீடியோ நான் வந்து முடிச்சுக்கொண்டோம். அந்த வீடியோ வந்து எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் தர்ற ஒரு பதிலாக வந்து அம்மா வந்து வித்தியாசம் வித்தியாசமாக சமையல் போடக்கூடிய மாதிரி இருக்குமான்னு சொல்லிக்கொண்டு நாங்கள் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ளுமே நம்ம.
இப்ப எங்களுக்கும் எவ்வளவு உறவுகள் ஆதரவு இந்த வீடியோக்கெல்லாம் அதே பெரிய சந்தோஷம்.
ம் பெரிய ஒரு ஆதரவு
ஒரு நாளும் போடாம இருக்க இல்லாது.
கண்டிப்பாக.
ஏனென்றால் எங்களுக்கு அந்த நிறைய பேர் உறவுகளா இருந்து எங்களோட வீடியோ சப்போர்ட் தரபடியா எங்களுக்கு அந்த ஆசை.
ம் ம் இந்த மிகப்பெரிய சப்போர்ட் இருக்கு எல்லாருமே. ஓகே, நாங்கள் வந்து வீடியோ முடிச்சு கொள்றோம். இந்த வீடியோ வந்து எப்படி இருந்தாலும் சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சொன்னாங்க ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண போச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும்.
நாங்க போற வீடியோ உடனே
இதான் தெரியும், முடிச்சுக்கொள்வோம்.
பாய்.
பாய்.